வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி பட்டத்தில் நடவு செய்யக்கூடிய காய்கறிகளை பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க பட்டத்தை பயிர் சொல்லிட்டு. ஸோ பருவம் பார்த்து பயிர் செய்தால் தான் நம்மளால் அதிகப்படியான மகசூல் எடுக்க முடியும், அதிகப்படியான லாபமும் ஈட்ட முடியும். ஸோ பருவத்தோடவும் பட்டத்தோடவும் பயிர் செய்யணும். ஸோ இந்த மாசி பட்டத்தில் என்ன காய்கறிகள் நடவு செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்க அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். முதலாவதாக பார்க்கக்கூடியது செடி வகை காய்கறிகளுங்க. செடி வகை காய்கறிகளை மிளகாய் நாற்று விட்டு நீங்கள் நடவு செய்யலாம், இல்லை நர்சரிங்கில் வாங்கி கூட நடவு செய்யலாங்க. தக்காளியும் அதுபோல் நீங்கள் கையில் விதையாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதைச்சி நாற்று விட்டும் நடவு செய்யலாம், இல்லை நர்சரிங்கிலும் வாங்கி நடவு செய்யலாங்க. கத்திரி செடியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்று விட்டும் நடவு செய்யலாம், இல்லை நர்சரிங்லேயும் வாங்கி நடவு செய்யலாங்க. சின்ன வெங்காயம் விதைகளாக வாங்கி ஊனலாம், நல்ல மகசூல் கொடுக்கும். கிழங்கும் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் நீங்கள் நடவு செய்யலாம். காரட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் விதைகளாக வாங்கி நடவு செய்யலாம். பீன்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல கொடி பீன்ஸும் விளைய வைக்கலாம், நீங்கள் செடி பீன்ஸும் விளைய வைக்கலாம். அதுக்கு ஏற்ற பருவம் தான். மக்காச்சோளமும் நீங்கள் விளைய வைக்கலாங்க. மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா பேபிகானும் நீங்கள் விளைய வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதிகப்படியான இந்த மாவுகளுக்கு போகக்கூடிய மக்காச்சோளம் கூட பயிர் வைக்கலாங்க. ஸோ இந்த மாசி பட்டத்தில் நம்ம சொல்லக்கூடிய இந்த செடி வகை காய்கறிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் தரக்கூடியது. ஸோ இந்த பருவத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய காய் பூ பிஞ்சு பார்த்தீங்கன்னா பிடிக்கும் பருவம். ஸோ இந்த பருவத்தை விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை இருக்கும். மழை மழை வரதால பார்த்தீங்கன்னா பிஞ்செல்லாம் கொட்டி போகும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த பருவம் நல்ல பருவம். பந்தல் வகை காய்கறிகள் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே முக்கியமான ஒரு சாப்டருங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பந்தல் வகைகளை என்னெல்லாம் சாகுபடி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகற்காய், பீக்கங்காய், புடலங்காய், சுரக்காய், கோவைக்காய், பூசணிக்காய், வெள்ளரிக்காய், சுருள் பீன்ஸ். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பந்தல் வகை காய்கறிங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நர்சரிங் பண்ணி நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மகசூல் எடுக்கலாம். ஸோ விதைகளாக நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில விதைகள் பார்த்தீங்கன்னா முளைக்கும், சில விதைகளை முளைக்காது. ஸோ நீங்கள் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நர்சரிங் முறையில் தட்டு முறையில் நீங்கள் நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மகசூல் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கொடி வகை காய்கறிகளுக்கு இந்த மாசி பட்டம்ன்றது ஒரு பொற்காலம் தாங்க சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல காய்கள் வரும். ஸோ விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருக்க தான் செய்யும். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா மகசூலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பாக தாங்க தரும். அதனால பார்த்தீங்கன்னா மாசி பட்டத்தில் பாகற்காயாக இருக்கட்டும், பீர்க்கங்காயாக இருக்கட்டும், புடலங்காயாக இருக்கட்டும், சுரக்காயாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் தரக்கூடியதுங்க. கீரை வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முளைக்கீரை, தண்டுக்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, பருப்புக்கீரை, கொத்தமல்லி, புதினா, சிறுகீரை. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் எல்லாமே நல்ல ஒரு மார்க்கெட் இருக்குங்க. ஸோ நிறைய டிமாண்டும் இருக்கும். நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரங்களிலும் சரி இல்லை மார்க்கெட்டுகளிலும் சரி அதிகமாக இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கீரை வகைகள் தான் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு சூட்டை தணிக்கும் திறன் பார்த்தீங்கன்னா இந்த கீரை வகைகள் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா கீரையை நாடி போயிட்டு கீரையை வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா விதைக்கிறதுக்கும் இது ஏற்ற பருவம், ஸோ சாப்பிட்றதுக்கும் இது ரொம்பவே ஏற்ற பருவங்க. ஸோ பனிக்காலத்தில் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா மழை காலத்திலும் பனிக்காலத்திலும் இதை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கிடைக்காது, கீரைகள் வந்து பெரும்பாலும் கிடைக்காது. ஸோ இந்த வெயில் காலத்தில் நிறைய கீரைகள் கிடைக்கும், வாங்கி சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கீரை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஊட்டச்சத்து உள்ள ஒரு வகையானதில் முக்கியமானது. ஸோ அதனால் நீங்கள் கீரையை மீட் பண்ணாத சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் வேளாண்மை பரிந்துரைக்கப்பட்ட பயிர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதில் எதெல்லாம் நடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளம் நடவு செய்யலாம், கம்பு நடவு செய்யலாம், ராகி நடவு செய்யலாம், நிலக்கடலை போடலாம், பாசிப்பயிறு விதைக்கலாம், உளுந்து விதைக்கலாம், துவரை நடவு செய்யலாம், சுண்டலும் நீங்கள் நடவு செய்யலாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பருவத்துக்கு நீங்கள் நடவு செய்யலாங்க. மாசி மாதத்தில் வேளாண்மை பரிந்துரைக்கப்பட்ட பயிர்களுங்க. ஸோ நீங்கள் சோளமும் நடவு செய்யலாம், கம்பும் நடவு செய்யலாம். ராகி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மல்டி நியூட்ரியன் கொண்டது, கண்டிப்பாக அதுவும் நீங்கள் நடவு செய்யலாம். நிலக்கடலையில் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நிலக்கடலையில் ரேட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே ஏறி போயிடுச்சு. பச்சை பயிரும் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ரேட்டு விற்றுருக்கு. உளுந்தும் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ரேட்டில் போயிட்டுருக்குங்க. துவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பருப்பு வகை. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டில் இருக்குது. சுண்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு லாபகரமான பயிர் தாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான லாபம் தரும் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் சந்தைகளில் பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பெற்றிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாசி பட்டத்தில் நடவு செய்யக்கூடிய நெல் ரகங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசி பட்டம்னு எடுத்துக்கிட்டாவே நூறு நாள்ல இருந்து ஒரு நூற்றி இருபது நாட்களை பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகக்கூடிய நெல் ரகங்களை தான் நம்ம தேர்வு செஞ்சு பயிர் பண்ணணும். அதாவது ஷார்ட் டியூரேஷன் பேடி வெரைட்டிங்க. ஸோ இதில் என்னென்ன நெல் ரகம்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிடி முப்பத்தி ஆறு, ஏடிடி முப்பத்தி ஏழு, கோ ஐம்பத்தி ஒன்று, கோ ஐம்பத்தி ரெண்டு, ஏடிடி முப்பத்தி நான்கு, டிஆர்ஒய் மூன்று, டிபிஎஸ் அஞ்சு, ஐஆர் இருபது. இந்த நெல் ரகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறுகிய கால நெல் ரகங்க. விதைச்ச நூற்றி பத்து நாள்லேருந்து ஒரு நூற்றி இருபது நாட்களை பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாரிடும். கண்டிப்பாக இந்த நெல் ரகத்தை நீங்கள் தேர்வு செஞ்சு பயிர் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மகசூல் கிடைக்கும். ஸோ இந்த நெல் ரகத்தோட ஃபுல் டீட்டெயிலான வீடியோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் நெல்லுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதற்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு டீட்டெயிலான வீடியோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு பந்தல் வகைக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இல்லை காய்கறிகள், செடி வகைகள், இல்லை நெல் ரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கிய குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசி பட்டத்தில் விதைக்கிறவங்க எல்லாருக்குமே நீர் மேலாண்மைன்றது ரொம்பவே முக்கியம். கரெக்டான பருவங்களில் முளைப்புத்திறன் வர்றதுக்கு நீங்கள் கரெக்டான நீர் மேலாண்மையை கடைபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கோடை வெப்பம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறதுனால நீர் பற்றாக்குறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படும். அதை மாதிரி நீர் பற்றாக்குறை ஏற்படாமவும், அது மட்டும் இல்லாமல் நெல் பாங்கா விளைவிக்கிற பயிர்கள் எல்லாமே உங்களுக்கு பந்தல் முறையில் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கை உரமாக இந்த கம்போஸ்ட் உரம் மற்றும் பஞ்சகாவியாங்களை இந்த மாதிரியான இயற்கை விவசாயம் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல லாபம் தரக்கூடிய பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசி பருவங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நெல் சாகுபடியில் ஐம்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான உரம் மேலாண்மை, முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னருக்கு இந்த வீடியோ பாருங்க. நவரை பட்டத்தில் நடவு செய்யக்கூடிய பத்து நெல் ரகங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னருக்கு இந்த வீடியோ பாருங்க. தை மாசி பங்குனி மாதத்தில் நடவு செய்யக்கூடிய நெல் ரகங்கள். பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் இருபத்தி இரண்டாவது தவணை எப்போ வரும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோக்கான லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை உங்கள் அருகாமல் இருக்க விவசாயிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நான் சில விதைகள் கொடுக்குறேன், அதையும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ இன்னும் நீங்கள் யூடியூப் சேனல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கே ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு அது மட்டும் போதுமானது. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் எல்லா கமெண்ட்டுக்கும் ரீப்ளே பண்ணுவேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பை, டடா.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.